அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், போர் தொடங்கி 190 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு நிறைய முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. முக்கியமாக அதுல வந்து பார்த்தா ஈரான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய கப்பலையே கைப்பற்றிருக்கு. எப்படி ஒரு பக்கம் வந்து ஹவுதிக்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்காங்களோ, மறுபக்கம் பார்க்கும்போது ஈரானும் இன்னைக்கு அதே வேலையை தான் வந்து தொடங்கியிருக்காங்க. அப்படின்னா அடுத்தது ரெட் சீயை இவர்கள் முடக்கியதே போல ஈரான் வந்து பாரசீக வளைகுடாவை வந்து முடக்க போறாங்களா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி வந்திருக்குது. அதே சமயம் ஈரான் இருந்து வரக்கூடிய தாக்குதலை தடுப்பதற்காக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலானது இப்போது விரைந்து வந்து கொண்டிருக்குது. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா ஈரான் பதிலடி கொடுப்பாங்க அவங்களுடைய தூதரகத்தை தாக்கியதற்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம தொடர்ந்து வந்து ஒரு வாரமாக அதுதான் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த நிலைமையில தலைப்பு செய்தியாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தா ஈரான் வந்து பதிலடி எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இஸ்ரேலுடைய ஒரு கப்பலை வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஆரம்பத்துல நமக்கு தெரியும் ஹவுதிக்கள் வந்தாங்க. வந்து ஒரு வாரத்திலே ஹவுதிக்கள் வந்து கேலக்ஸி லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை கைப்பற்றி வச்சிருக்காங்க. இதுவரையும் வந்து அதை ரிலீஸ் பண்ணவே இல்லை. அதுல இருக்கக்கூடிய ஊழியர்களும் அங்கதான் இருக்காங்க, அந்த கப்பலும் அங்கதான் இருக்கு, அதுல இருந்து சரக்குகளும் அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். பத்தாவதுக்கு இப்ப நோன்பு நாள் வரையும் வந்து அங்க பாத்தீங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனாங்க. அதை வந்து சுற்றுலாத்தலமாக வந்து அதை மாத்தி அந்த மக்கள்லாம் வந்து பார்வையிட்டு போனாங்க, ஏமன் மக்கள்லாம். அது இல்லாம வந்து பெருநாள் தொழுகையெல்லாம் கூட அங்க நடத்துனாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த கப்பலை வந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க ஏமன்ல. இப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இப்ப ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானும் வந்து கப்பலை கைப்பற்றியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு போக வேண்டிய ஒரு சரக்கு கப்பலை தான் கைப்பற்றி அங்கிருந்து அப்படியே வந்து கொண்டு போயிட்டாங்க. எங்க கைப்பற்றியிருக்காங்கன்னு பார்க்கும்போது பெர்ஷியன் கல்ஃப்ல கைப்பற்றியிருக்காங்க, பாரசீக வளைகுடால. ஒரு பக்கம் ரெட் சீல பார்க்கும்போது ஹவுதிக்கள் வந்து கப்பல் எதையுமே வந்து விடுறதில்லை, அவங்க வந்து கடத்துறாங்க, தாக்குறாங்க அப்படிங்கறனால திணறி கொண்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இந்த வழியா தான் வந்து கொஞ்சமாவது வந்து சரக்குகள்லாம் போயிட்டு வந்து கொண்டு இருக்கு. இந்த நிலைமையில இங்க போன இஸ்ரேலுடைய கப்பல் இப்போது கைப்பற்றப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமாக பார்க்கும்போது நீர்நிலையத்தின் பேரு வந்து ஹார்மஸ் நீர்நிலையம். அதன் வழியாக தான் பார்க்கும்போது அதன் வழியாக UAE, Dubai, Bahrain, Jordan, Saudi அரேபியான்னு சொல்லிட்டு அவங்களதெல்லாம் வந்து இணைக்கக்கூடியதா இருக்கும். இங்க தாண்டி தான் அவங்கள்ட்ட போற மாதிரி வரும். அதே மாதிரி அவங்கள்ட்ட இருந்து வெளியே வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் இதன் வழியாக தான் வர்ற மாதிரி இருக்கும். அப்படி முக்கியமான ஒரு நிலையமாக இருக்கு. அந்த இடத்துலயே இவங்க வந்து கப்பலை கடத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இனி வந்து அரபு நாடுகள்ல என்ன பண்ண முடியாதுன்னா இஸ்ரேலுக்கு எந்த சரக்குகளையும் அனுப்ப முடியாது. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரெட் சீல ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, UAE வரையும் வர வச்சு அங்கிருந்து தரை வழியாக அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் அப்படி கூட அவங்களால செய்ய முடியாது. அதை செய்யாதீங்கன்னு எவ்வளவு தூரம் சொன்னாலும் ஜோர்டான்ல மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சாலும் எத்தனையோ பேர் வலியுறுத்தினாலும் கேட்காம செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஈரான் இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கப்பலவே தூக்கியிருக்காங்கன்னா இனி அந்த இடத்துல எந்த கப்பல் போனாலும் தூக்கப்படும். இஸ்ரேலுடைய சரக்கு கப்பல் ஃபர்ஸ்ட் அங்க போனா தானே அவங்க வந்து அதை தரை வழிக்கு கொடுக்கறது, அங்க போகவே விடாம இவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையை இப்போது ஏற்படுத்தியிருக்காங்க.
தாக்குவாங்க, எப்படி தாக்குவாங்கன்னு தெரியலையே, தூதரகத்தை தாக்குவாங்களா இல்ல வந்து இராணுவ நிலையத்தை தாக்குவாங்களா, அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தை தாக்குவாங்களான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மாத்தி மாத்தி புலம்பிக் கொண்டே இருந்துச்சு. எல்லா தூதரகத்தையும் மூடி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இராணுவ நிலையத்துடைய இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு இடத்த மாத்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா மறுபடியும் அவங்க கப்பலை தான் போய் தொட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு முடிவு. இது மட்டும் வந்து பார்த்தா தொடர்ந்து அவங்க செஞ்சாங்கன்னா பெரும் நெருக்கடியை வந்து எல்லாமே இஸ்லாமிய நாடுகளும் சரி சந்திப்பாங்க. சொல்லப்போனா எப்படி வந்து ரெட் சீனால வந்து உலகமே வந்து பொருளாதார பிரச்சனையில் ஈடுபட்டிருக்காங்களோ அதே மாதிரி அடுத்த கட்டமாக இன்னும் பெரும் நெருக்கடியை கொடுத்துரும். முக்கியமா இஸ்ரேலுக்கு எந்த ஒரு அரபு நாடுகள் முஸ்லீம் நாடுகள் மூலியமாக எதையும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமையும் ஏற்பட்டுரும். அதுலேயும் அந்த ஹார்மஸ் நிலையத்திலிருந்து தான் பார்த்தா உலகம் ஃபுல்லா வந்து சப்ளை ஆகுது எண்ணெய் எல்லாம். அந்த எண்ணெயில 6ல 1 பங்கு அந்த வழியில மட்டுமே போகக்கூடியது. எப்படி நம்ம ரெட் சீக்கு முதல்ல ஒன்று சொன்னோமோ அங்கிருந்து தான் வந்து உலகத்திலேயே போகக்கூடிய உலகமெங்கும் போகக்கூடிய பொருட்கள்ல இத்தனை சதவீதம் அந்த இடத்துல இருந்து போகுதுன்ட்டு. அதே மாதிரி அந்த ஹார்மஸ் நிலையத்துல மட்டும் பார்த்தா உலகத்துக்கே தேவையான எண்ணெய்கள் எல்லாம் அனுப்பி விடுறாங்க. அதுல 6ல 1 பங்கு அந்த பகுதியை கடந்துதான் வரணுமா. அப்ப 6ல 1 பங்கு வந்து பிடிக்கப்பட்டா என்ன ஆகும்? மிச்சதெல்லாமே வந்து பொருளாதார பிரச்சனை தான் வரும். அப்படி ஒரு இடத்த தான் இவங்க இப்ப பிடிச்சிருக்காங்க. அது வந்து கண்ட்ரோல்ல இருக்கிறதே பார்த்தா ஈரான் மற்றும் ஓமனுடைய பகுதிகளில் தான் இருக்குது, அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ஓமன் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஈரானுக்கு சப்போர்ட் தான். அதனால ஓமன் எதுவுமே வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு எண்டு வந்து ஈரானா இருந்தா இன்னொரு எண்டு வந்து ஓமனாக இருக்கிறாங்க. இதனால பெட்ரோல் மட்டும் இல்ல கேஸ் விலையும் ஏறும். ஏன்னா உலகத்துக்கே போகக்கூடிய 3ல 1 பங்கு, அதுவாது 6ல 1 பங்குன்றோம், இது 3ல 1 பங்கு கேஸே வந்து அதன் வழியா தான் வருது. இப்ப அவங்க அங்க போய் வந்து தடுத்துட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பொருளாதார பிரச்சனை வரும்னு யோசிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து மிக முக்கியமான இடத்தை அவங்க வந்து கைப்பற்றி இருக்காங்கன்னு சொன்னோம். அது அவங்களுடைய ஏரியாவை சேர்ந்த பகுதி தான். ஆனா அது யாருடைய கண்காணிப்புல இருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்காவுடைய இராணுவத்துடைய கண்காணிப்புல தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே இந்த வேலையை ஈரான் வந்து செய்திருந்தாங்க. அதனால அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவுடைய கண்காணிப்புல தான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய கண்காணிப்புல இருந்தா என்ன, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் வந்து நின்னா என்ன, அவங்க வந்து எங்களை அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு வந்தா என்னன்னு சொல்லிட்டு தான் ஹவுதிக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. அப்ப ஹவுதிக்குள்ள எல்லாம் மிஞ்சக்கூடிய லெவல்ல இருக்கிறவங்க ஈரான். அவங்கள சொல்லவா வேண்டும்? அவங்க வந்து பார்த்தா அதையெல்லாம் கண்டுக்கல, அவங்களாம் இருந்துட்டு தான் இருந்தாங்க. இந்த பக்கமும் அவங்க இருக்காங்க, அந்த பக்கம் இருக்காங்க. நடுவுல அவங்க பாட்டு வந்தாங்க, கப்பலை எடுத்தாங்க, ஈரானுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதோட வேலை முடிஞ்சு. அந்த கப்பல்ல 25 பேர் இருந்திருக்காங்க. அந்த 25 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள நல்லா பார்த்துப்பாங்க, அவங்கள எந்த ஒரு துன்புறுத்தலும் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஹவுதிகளா இருந்தாலும் சரி, ஈரானா இருந்தாலும் சரி, கப்பல் தான் அவங்களுடைய டார்கெட்டு. அதுல சரக்குகளோட அந்த கப்பல் போயிருக்குது. இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கும், தாக்குச்சுன்னா நாங்க தடுக்க வரோம்னு சொல்லி போர்க்கப்பலோட வந்துட்டு இருக்காங்க. எதுக்காகனா வந்து அந்த ஏவுகணையெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக மட்டும்தானோ தவிர பெரிய தாக்குதல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனாலும் அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு நல்ல அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
பக்கத்தால் இருக்கக்கூடிய பஹ்ரைன், சவுதி, ஜோர்டான், UAE இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா தரை வழியாக இஸ்ரேலுக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தவங்களா இருக்கிறாங்க. இந்த நிலைமையில ஈரான் மட்டும் இஸ்ரேலை தாக்குனா அமெரிக்கா வந்து தன்னுடைய போர்க்கப்பலை எடுத்துட்டு வந்து தாக்குறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முஸ்லீம் நாடுகள்ல இருக்கக்கூடிய பேஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து தாக்குவாங்க. அங்கிருந்து தான் அவங்களால தாக்க முடியும். இதுக்கு முன்னாடி ஈராக்கை இப்படிதான் படாத பாடுபடுத்தி எடுத்தாங்க. அப்ப ஈராக்கை இவங்க எங்கிருந்து தாக்குனாங்கன்னு பார்க்கும்போது வேற எங்கிருந்துமே இல்லை, முஸ்லீம் நாடுகளான UAE வச்சும் சிரியாவையும் பஹ்ரைனையும் வச்சுதான் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து தான் தாக்குனாங்க. அப்போ முஸ்லீம் நாடுகள்ல வச்சு முஸ்லீம் நாடுகளுக்குள்ள இருந்துட்டு இன்னொரு முஸ்லீம் நாடை போய் தாக்குவாங்களாமா, அவங்களுடைய ஏர் பேஸை யூஸ் பண்ணிப்பாங்களாமா, வான் பரப்பை யூஸ் பண்ணி அவங்க வான்படையை உபயோகப்படுத்தி தாக்குதல் நடத்துறது, தேவைப்பட்ட தரை வழியாகவும் இவங்க வந்து செய்வாங்க. இந்த மாதிரி வந்து அமெரிக்கா முஸ்லீம் நாடுகளை மிரட்டி வச்சுட்டு இன்னொரு முஸ்லீம் நாடுகளை அழிக்கிறதுக்கு அவங்களுடைய ஹெல்ப்பை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹவுதிகளை அழிக்கிறதுக்கே யாரை கூப்பிட்டுருந்தாங்கன்னு பார்த்தா சவுதியை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க எங்களுடைய டீம்ல சேருங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆனா சவுதி சேரவும் இல்லை, பதிலுக்கு நீங்க எங்களுடைய ஏரியாவை வந்து பயன்படுத்தி அவங்கள வந்து தாக்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி தான் இப்ப என்ன இருக்குன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து அறிவிச்சிட்டாங்க, அமெரிக்கா ஒருவேளை இஸ்ரேலுக்காக ஈரானை நேரடியாக தாக்கணும்னு விரும்பினால், தடுக்கிறதுக்காக வராங்க, அவங்க போர்க்கப்பலை வச்சு தடுக்கிறாங்கிறது வேற, அது வந்து தனியா அவங்க நின்று தடுத்துட்டு இருப்பாங்க. அது இல்லாம நீங்க தாக்கணும்னு விருப்பப்பட்டா என்ன பண்ண முடியாதுன்னா
வான் பரப்பும் தரை பரப்பும் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
அதை நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பக்கம் வந்து எப்படி ஹவுதிகளை பகைத்து கொள்ள முடியாதோ காசா விஷயத்துல அமைதியா இருக்கு சவுதி. ஏன்னா வந்து பகைச்சிட்டோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை, நேரடியா தாக்க ஆரம்பிச்சிருவாங்க ஹவுதிகள். ஏன்னா எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க ஹவுதிகள், நீங்க மட்டும் வந்து அமெரிக்காக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த டீம்ல சேர்ந்தா நாங்க உங்களையும் தாக்குவோம்னு சொல்லி சவுதிகிட்ட சொல்லியிருந்தனால சவுதி வந்து என்ன பண்ணிட்டாங்க, பேசாம இருந்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, ஈரான் விஷயத்திலும் நாங்க வரமாட்டோம்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தா ஈரானுக்கு சப்போர்ட்டோ இல்லை வந்து ஹவுதிகளுக்கு சப்போர்ட்டோ கிடையாது, காசாக்கே இவங்க முதல்ல சப்போர்ட் கிடையாது, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக இதெல்லாம் சொல்றாங்கன்னா, தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, தங்களுடைய மக்கள் வெறுத்துறக்கூடாது, தங்களுடைய ஆட்சி பறி போயிடக்கூடாதுங்கிறத இப்ப இங்க விஷயம். ஹவுதிகளுக்கு எதிராக மட்டும் சவுதி செயல்பட்டால் அந்த மக்களே வெறுத்துருவாங்க, அவங்களாவது காசா மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்க போய் எதுக்கு எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சவுதியில இருக்கக்கூடிய மக்களே வந்து அவங்களுடைய அரசர்களை வெறுத்துருவாங்கிறதுக்காகத்தான் ஏமன் விஷயத்துல ஹவுதிக்கள் விஷயத்துல எல்லாம் போகாம இருந்தாங்க. அதே போல இப்ப ஈரான் விஷயத்துலயும் வந்து ஒண்ணு தாக்குதல் நம்ம மேல வந்துடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு, நம்மளை தாக்கிடுவாங்க நம்ம உள்ள போனான்ட்டு இருக்கு. இன்னொன்னு நம்ம மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து நாங்க தாக்கவும் வரல, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஆட்டத்தை விட்டு விலகியே நிக்கிறாங்க. இவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க, எதுவுமே செய்யாத வரையுமே நல்லது. வான் பரப்பில அனுமதிச்சாத பிரச்சனையை அந்த பிரச்சனையை செய்யல, இது ஒரு நல்ல விஷயம்தான். இது இப்ப பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க. இப்ப நிலைமை எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கும்போது பிரிட்டானியால இருந்து இப்பதான் சொல்றாங்க, நாங்க வந்து ஹவுதிகளை தாக்குறதுக்காக போனோம், ஹவுதிகள் வெறும் ஒரு சின்ன குழுன்னு நினைச்சுதான் போனோம், ஆனா கடைசியில பார்த்தா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏவுகணை எல்லாம் தாக்குறதுக்கும் தடுக்கிறதுக்கும் நாங்க வந்து பல மில்லியன் கணக்கான காசுகளை ஏற்கனவே செலவு பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுடைய சும்மா ஒரு ஆயிரக்கணக்கான ரூபாய் தான் வந்து இவங்க செலவு பண்றாங்க ஹவுதிக்கள். ஆனா அதை தடுக்கிறதுக்கு இவங்க மில்லியன் கணக்கான ஏவுகணைகளை வந்து மில்லியன்ல செலவு பண்ணி தான் வந்து ஏவுகணைகளை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எவ்வளவு பெரிய பொருளாதார நஷ்டம் அமெரிக்காவுக்கு வந்திருக்கும்னு யோசிச்சுக்கணும். டெய்லி வந்து அந்த பொருளாதார பிரச்சனையை கொடுக்கறதுக்காகவே ஒரு 10 ஏவுகணையை அவங்க தாக்கிடுறாங்க. அது வந்து சேதம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு நஷ்டம் தான். சேதம் ஏற்படுத்தாம அதை அடித்து வந்து பாதியிலேயே வந்து வீழ்த்தினாலும் சரி, அந்த பொருளாதார பிரச்சனை வந்து இப்போது அமெரிக்கா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காமா. பிரிட்டானியா சொல்றாங்க, நாங்க தெரியாம வந்துட்டோம், நாங்க ஒரு சின்ன குரூப்புன்னு நினைச்சுதான் வந்தோம், கடைசியில பார்த்தா இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பின்வாங்கிட்டு இருக்காங்க. ஹவுதிகளுக்கு பயந்து அந்த தளபதி, ஹவுதிகளுக்கு பயந்து பிரிட்டானியாவுடைய தளபதி புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு அவங்களாம் பின்வாங்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா தான் வேற வழி இல்லாம இஸ்ரேலுக்காக இப்ப மறுபடியும் வந்து ஈரானை தடுக்கிறதுக்காக ஒரு போர்க்கப்பலோட போறாங்க. அதுலயும் வந்து இவங்க அடி வாங்குவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும்போது நேத்து கடுமையான தாக்குதலை ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் வந்து செஞ்சிருக்காங்க. ஒரே தடவையில 40 ஏவுகணையில ஒரே நேரத்துல போட்டிருக்காங்க. அந்த ஏவுகணையில 40லாம் வந்தா அந்த அயன்டோமால தடுக்க முடியலையாமா. ஒரு சிலர் தான் தடுத்திருக்கு, நிறைய வந்து போய் 40லாம் வந்து விழுந்திருக்கு. ஆனா அதிகமானது விழுந்திருக்கு, பெரும் சேதத்தை வந்து அடைந்திருக்குது இஸ்ரேலு. ஆனா வந்து உள்ளக்குள்ளேயே குமுறு குமுறுன்னு குமுறிட்டு இருக்குது. வெளியே வாய் திறந்து சொல்ல முடியாத நிலைமை. அவங்க உள்ளக்குள்ள என்ன நடக்குதுன்னு வந்து எந்த ஊடகத்திலிருந்தும் தகவல் கொடுக்க மாட்டாங்க. அதுல நேத்து அவங்களுக்கு சந்தேகமே வந்துருச்சு, ஈரான் வந்து ஹிஸ்புல்லா வச்சு தாக்கிட்டாங்களோ ஒரு வேளை, ஏன் இப்படி வந்து தாக்குதல் செய்யறாங்க இஸ்ரேல் மேலன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பழைய ஏவுகணையிலே தான் வச்சு தாக்கியிருக்காங்க. இதுவரையும் என்னெல்லாம் தாக்குதல் செஞ்சாங்களோ அதே ஏவுகணையெல்லாம் வச்சுதான் தாக்கிட்டு இருக்காங்களோ தவிர எந்த ஒரு புது ஏவுகணைகளையுமே வந்து அவங்க யூஸ் பண்ணல அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு, அப்படின்னா வந்து இது ஈரானுடைய தாக்குதல் இல்லை, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். அந்த அளவுக்கு பயத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஈரான் வந்து அறிவிச்சிட்டாங்க, நாங்க இந்தந்த ஏவுகணைகளை இஸ்ரேலை தாக்குறதுக்கு பயன்படுத்துவோம்னு அறிவிச்சிருக்கறதுனால அந்த ஏவுகணை இல்லை. அதனால வந்து அந்த ஏவுகணை இல்லைங்கிறதுனால இவங்க இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. நேற்று அப்படி ஒரு கடுமையான தாக்குதலை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வந்து ஈரான் மேல பண்ணி எடுத்திருக்காங்க.